எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 2/12/2025 செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், கார்த்திகை மாதம் 16ஆம் நாள், பிரதோஷம், பரணி தீபம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி மதியம் 12:29 வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் 12 மணி வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. சந்திராசிரம நட்சத்திரங்கள் உத்திரம். இன்றைய நாளுக்கான சந்திராசிரம ராசி கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். இன்றைய கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சகத்தில் சுக்கிரன், சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மேஷத்தில் சந்திரன். இந்த நாளில் என்ன செய்யலாம்? இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னும் போது என்ன செய்யலாம்? அதாவது இரண்டாவது நட்சத்திரத்தையும் இயக்கிக்கலாம், நான்காவது நட்சத்திரத்தையும் இயக்கலாம், ஆறாம் நட்சத்திரத்தையும் இயக்கலாம், 10வது நட்சத்திரத்தையும் இயக்கலாம், எட்டையும் இயக்கலாம். ஒரு ஒன்றுக்கும் ஒவ்வொரு பலன். 22வதையும் 17வது நட்சத்திரம் இயக்கக்கூடாது. இது நட்சத்திர சூட்சமங்கள். மேலும் விரிவாகவும் தெளிவாகவும் வரும் நாட்களில் பார்ப்போம். இன்று பிரதோஷம். பிரதோஷம் மட்டுமல்ல, கார்த்திகை மாத பிரதோஷம், பரணி தீபம் இன்று. புரியுதுங்களா? மிகப்பெரிய வாழ்வில் மாற்றம் வேண்டும் என்றால் அண்ணாமலையானே போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி, அண்ணாமலைக்கு அண்ணாமலையாரே போற்றி, அவர் பொற்பாதம் பணிந்து கனிந்து உள்ளம் உருகினால் எல்லாம் கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த மலை யுகங்களாக மாறி இன்று கல்மலையாக இருக்கிறது. நான் கல்லுனே சொல்லக்கூடாது. ஞான தபோதனர்களை வாவென்று அழைத்த மலை அண்ணாமலை. இந்த அண்ணாமலையாரை போற்றி புகழ்ந்திருந்து உள்ளன்போடு வழிபடும் போது எல்லாவித நலன்களும் கிடைக்கப்பெறும். வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவது மிகுந்த சிறப்பை தரும். இது போல இன்னும் நிறைய கார்த்திகை மாத சிறப்புகள் இருக்கிறது. இதை பயன்படுத்த பயன்படுத்த நீங்கள் வெற்றியும் வாழ்வில் மேன்மையும் அடையக்கூடும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரனின் பயணம் மனக்கலக்கத்தையும் மனபயத்தை ஏற்படுத்தினாலும் உங்கள் வாழ்வில் இன்று பல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. சகோதர வழியிலும் சரி, தாய் உறவினர்கள் வழியிலும் சரி, வேலை செய்யும் இடங்களிலும் சரி, எல்லா வகையிலும் ஏற்றமும் நன்மை மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான யோக பலன்கள் உண்டு. எல்லா வகையிலும் வெற்றிகளும் உண்டு. மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் எவ்வளவு ஆர்வமாக இருந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்தாலும் சில தடைகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால் தடைகளை தாண்டி வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு நீங்களே வந்துடுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏகோபித்த ஆதரவும் ஏகோபித்த ஒரு அருள் கடாட்சமும் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் குருவின் நன்மையினால் அனைத்து வகையான விஷயங்களும் வெற்றிகரமாக கிடைக்கின்ற அமைப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றங்களும் உண்டு. தன் 2 நாளா இருந்த சுணக்கங்கள் மாறி ஒரு ஹாப்பினஸ்க்கு வந்துடுவீங்க. மிகுந்த சிறப்புகளும் இன்று நடைபெற காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதுல சந்திராஷ்டம நாளா இருக்கிறதுனால எல்லா வகையிலும் ஒரு பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இறை வழிபாட்டை மேற்கொண்டால் சிறப்பாயிடும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம் உங்களை ஒண்ணு என்ன செய்யும்? கணபதி இருக்க, புரியுதுங்களா? கஜானனம் பூதகணாத சேவிதம் பலதார பட்சிதம். கணபதியை தொழுங்கள். கன்னிராசி என்பர்கள் கணபதி பகவானை பிடிங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கையில் அனைத்து முயற்சிகளும் வெற்றியும் நலனும் கிடைக்கும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி செய்யுங்க, வெற்றி உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, உழைப்புக்கு பஞ்சமில்லை, உங்களோட முயற்சி எப்போதும் வெற்றி பெறும். இந்த நாள்ல ஏகோபித்த எல்லா விஷயமும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்க்கும்போது ஒரு சிறப்பான அமைப்பு, வெற்றி கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கு. இந்த நாள்ல மகிழ்ச்சியும் உண்டு, செல்வ செல்வாக்கு செழிப்பும் உண்டு இந்த நாள்ல. அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு வெற்றிகரமான நாள்னு சொல்லிக்கலாம். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, பல தடைகளை தாண்டி சிக்கல்களை தவிர்த்து வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த நாளை கவனமுடன் பயணம் செய்தால் வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்குது. அம்சம் ரொம்ப ஒரு உற்சாக கழிப்பு, எல்லாமே கிடைச்சிருச்சு, நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு நீங்க சொல்லக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்புமிக்க நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கேளிக்கை கொண்டாட்டம், ஒரு கூட்டு நடவடிக்கை வெற்றி, இது போல எல்லா வகையிலும் ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். எத்தனை தடைகள் இருந்தாலும் தடைகளை மீறி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. சனி இரண்டாம் இடத்தில் சந்திரனோட சேர்க்கை, இது வந்து ஒரு பெரிய மன போராட்டத்திலிருந்து நீங்கள் விடுதலையாகக்கூடிய ஒரு நல்ல நாள். பிரதோஷ வழிபாடு நீங்க மேற்கொள்வீங்க. இருந்தாலுமே உங்களுக்கான விஷயங்கள் இதுதான். இந்த மீனத்தை பொறுத்தவரையிலுமே சிவ வழிபாடுங்கிறது அற்புத பலனை தரும், மகான்கள் வழிபாடு சிறப்பை தரும். எந்த தடையும் உங்களை ஒன்றும் செய்யாது. இனி வரும் காலங்கள் 2025 முடிவடைகின்ற நாட்களிலாவது நீங்கள் ஒரு முடிவை எடுத்து வெற்றியை நோக்கி பயணம் செய்தால் உங்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மகிழ்ச்சியும் கிடைத்தே தீரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.